இந்த மாடே போட்டல.
எண்பத்தி ஒன்னாவது சீட்டு.
பைக்லாம் முன்னாடி வந்துரு, பைக்லாம் முன்னாடி வந்துரு. நான் வேணா உருட்டுனேன், வேணா உருட்டுனேன், அப்படியே வேணா உருட்டுனேன், வேணா உருட்டுனேன். பைக்லாம் முன்னாடி வந்துரு, பைக்லாம் முன்னாடி சீட்டு வாங்குறாங்க. பின்னாடி கேட்டு வந்துட்டாங்க, மாடு பூட்டி கேட்டு வந்துட்டாங்க.
பைக்கை எதையும் விடாதீப்பா, பைக்கை மட்டும் விடாதீயா,
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பருத்தியூரின் மண்ணின் மைந்தர் மாணிக்கம் அம்பலம் நினைவாக நடத்தப்படுகின்ற
பைக்கை எதையுமே விடாதீயா. இங்கிருந்து
வண்டி தான் இல்லாமல் வேற வண்டி வேற வண்டி இருக்கேன்.
சிறியமாட்டு பந்தயத்திலே மூன்றாவது சுற்றுல இருபத்தி ஏழு வண்டியார். காடாட்சி வேலத்தில் தமிழ் நாச்சியார், புதுப்பட்டி எஸ் எஸ் சாத்தப்பன், கடம்பாங்குடி சேர்ந்த ராஜேந்திரன் தேவர், மாணவநகரி சேர்ந்த காசிநாத தேவர், காக்காம்பட்டி யாழ்னியாச்சியார், பருத்தியூரை சேர்ந்த ரத்னம் அருண், ஆட்டூர் அழகம்பலம், காரைக்குடி பூமி அவைதான் கொடிக்கிற மேற்கொள் கிருஷ்ணமூர்த்தி, ராமச்சந்திராபுரம் விஜய மற்றும் சாய், கன்னியாவச நீலகண்ட விநாயகர் துணை, திருச்சியை சேர்ந்த வீரப்பதூரை சேர்ந்த மருது கே எஸ் சாதியா, வாங்குடி பிரகாஷ், பிராமதி தையல் நாயகி, சிங்கவன ஜமீன்தார், நகரம்பட்டி பாலுக்கேரி வேட்டியா, அவனியாபுரம் எம்ஜிஆர் பவன் சாமிக்குமார், காலாச்சி தமிழ் நாச்சியார், சூரப்பட்டி ஏ எஸ் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் பங்கேச கணேசன், கீழக்குடி ஆர் எம் முத்துமாரி ராஜேந்திரன், கோணாபட்டு சொப்படியம்மன், ஐயம்பாலம் சந்தனத்தேவர் நினைவாக ராவுத்தேவர், நம்பிக்கைப்பட்டி பாலுத்தேவர், சிங்கமனாரி ஆசியா, அலியர் வேங்கசீர் அஜிந்தன் சேர்வை, பறவை பறவை நகரத்தில் சோனமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள், ஆட்டி வியாபாரி தினேஷ், மாவாடிப்பட்டி கணேஷ், கூடைகள் பத்திரை, கோட்டையூர் பெரிய கருத்து.
நடுமாட்டின் இறுதிப் போட்டியை
எடுத்தா எடுத்தா
துவக்கி வைக்க அருமை மாமா கருணாநிதி மாமா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். சீட்டு வேமா வாப்பா,
பிள்ளைக்காலம்
போட்டுங்கப்பா, போடுங்க.
சீட்டு பிரதீப்,
ரொம்ப நகர்த்து மாடாது, குறுக்கு கட்ட போற மாதிரி
பிரதீப் வேமா வாங்க.
ரொம்ப சோட்டு மாடாது.
பிரதீப் அரவிந்த் வேமா சீட்டு வாங்கிட்டு வாங்க. வேமா
சிங்கிள் வரைக்கும் போச்சு, பைபாஸ் போகணும்னு அப்படி கொண்டு இந்த பிள்ளைக்காலம்
என்னாச்சு? நான் உடச்சா இப்போ எப்படி காட்டுவேன்? எல்லாரும் காட்டுங்க. ஒன்றும் பண்ண முடியாது.
பைபாஸ் தான் மாறியாது.
கதையை முடிச்சு விட்டியே.
ஓடியா ஓடியா பிரதீப் வேமா ஓடியா.
வருதாண்ணே?
அவ்வளவுதானே, அவ்வளவுதானே, ரெடியா இருக்கு.
பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க,
சீட்டு அதான் வாங்கிட்டு இல்லையா?
பைக் பைக் வந்துருங்க.
ஏன்டா காடை காமிக்க முடியுதா?
சீட்டு வாங்கினாலும் இருபத்தி ஏழாவது சீட்டு வாங்கிட்டு வாங்க. சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் காரைக்குடி மண்ணின் மைந்தர் டி கே எஸ் டாக்டர் பிரபு அவர்களும், உயர் திரு துரை கருணாநிதி அம்பலம் அவர்களும், உயர் திரு பிர்லா கணேசன் அவர்களும்.
வெளியாந்து கூப்பிடு.
Ready ready ready.
Bike வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. போடுங்க, போடுங்க சார், போடுங்க சார், போடுங்க சார், சும்மா போடு சார், சார் போடு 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 போடு. மாடு வெட்டிருச்சு சார். போடு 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 போடு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு கடாசிவ தமிழ் நாச்சியாரா, புதுப்பட்டி எஸ் எஸ் சாத்தப்படா, கடம்பாக்குடி ராஜேந்திரன் தேவர் நினைவு ராஜாவா, வனவனகரி காசிநாத தேவரா, ராத்தம்பட்டி யாழினி ஆச்சியாரா, பருத்தியூரை சேர்ந்த ரத்தின மருணா, ஆத்தூரை சேர்ந்த அழகம்பலமா, காரைக்குடி பூமிகா பைனான்சா, கொடிக்குளம் ஏ கே கிருஷ்ணமூர்த்தியா, ராமச்சந்திரபுரத்தை விஜய் மட்டன்சாலா, கலியவாசல் நீலகண்ட விநாயகர் துணையா, திருச்சியை வீரனுக்கு மருதூரை சேர்ந்த எஸ் எஸ் தாடியாவா, மாங்குடி பிரகாஷா, கிராமதி தையல் நாயகியா? கடுமையான போராட்டம். பைக்ல பின்னாடி பைக்ல பின்னாடி ஒன்று இல்ல இரண்டு இல்ல இருபத்தி ஏழு வண்டியில் இருபத்தி ஏழு வண்டியில் மூன்றாவது பஞ்சகால பண்ணி வேணா வந்துடுறேன் வந்துடுறேன்
டேய் டேய் டேய், நல்லா ஸ்லோவாக போய்,
இல்ல நீங்க திரும்பி பார்க்கறேன். வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன். உங்களோட உள்ள போய் அப்புறம் ஒன்று இல்ல இரண்டு பைக்கில் வந்து ஓடுறது ரெண்டு பைக் எடுறேன், ரெண்டு பைக் எடுறேன், பாத்துக்கிட்டு இருக்கியா?
நல்லா ஸ்லோவாக போய். ஆ ஓட்டி ஓட்டி.
ஒன்று இல்ல பைக் எடுறேன், பைக் ரெண்டு பைக் எடுங்க. ஒன்று இல்ல இரண்டு மூன்றாவது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வண்டியா. சிவகங்கை மாவட்டம் ஏத்தாப்புல ஓட்டாளி கவனம், ஏத்தாப்புல வேணும், ஏத்தாப்புல வேணும், ஏத்தாப்புல வேணாம். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பருத்தியூரின் மண்ணின் மைந்த மாணிக்க மம்பலம் நினைவாக நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயத்திலே சிறிய மாட்டிலே வரலாறு காணாத எண்பத்தி ஓரு வண்டியால் எண்பத்தி ஓரு வண்டியார் எண்பத்தி ஏழு வண்டியார். மூன்றாவது சுற்று பந்தயத்தில் இருபத்தி ஏழு வண்டியால் இருபத்தி ஏழு வண்டியார். பைக்லா பின்னாடி வந்துரு, பைக்லா பின்னாடி வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு காலாச்சிகள் தமிழ் நாச்சியாரா, புதுப்பட்டி சேர்ந்த எஸ் எஸ் சாத்தப்படா, கடம்பாங்குடி ராஜேந்திரன் தேவரனை காசிநாதரா, மாணவநகரி காசிநாத தேவரா? கடுமையான போராட்டம். பைக்லா பின்னாடி வந்துரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது தஞ்சை மாவட்ட வீரகண்ட விநாயகர் துணை. கடுமையான போராட்டத்திற்கு ஒரு மூன்றாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழ் இந்தியா. பைக்ல வந்துரு, பைக்ல வந்துரு. மாணவ நகரி சேர்ந்த காசிநாதன் தேவர். ஒன்றல்ல இரண்டுல இருபத்தி ஏழு வண்டியில் இருபத்தி ஏழு வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு காலாட்சி வயலா, புதுப்பட்டியா, கடம்பாகுடியா, மாணவ நகரியா, சாத்தம்பட்டியா, ஆட்டு குளமா, காரைக்குடியா, கொடிக்குளமா, ராமச்சந்திரபுரமா, கழனி அவசரா, திருச்சியா, மாங்குடியா, விராமதியா? கடுமையான போராட்டம். பைக் வந்துரு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
தம்பி சதீஷ் என்னையா வீடியோ இந்த சதீஷ் என்ன சொல்ற என்னன்னு கேட்டுக்கோ. மூணு ஜோடி எழுதி வச்சிருக்காப்புல, எந்த மாதிரி யாரு பேருக்கு எடுத்ததுன்னு சொல்லல. பூரா சதீஷ் சதீஷ் என்ன சொல்றாப்புல கேட்டுட்டு வா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு காடாத்தி வேலை தமிழ் நாச்சியார வேண்பதுவான வேண்பதுவான வேந்தடக்க ஓட்டிட்டு வேந்தட ஓட்டாளி கவனத்தை சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு.
சென்றாச்சு. ஆ அப்படியே சென்றாச்சு.
ஓட்டாளி கவனத்திற்கு சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? வேன் போடுற வேன் போடுற வேன் போடுற. ஓட்டாளி கவனத்துக்கு சென்டர்ல கட்ட, சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. ஓட்டாளி கவனம் சென்டர்ல கட்ட, சென்டர்ல கட்ட. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பருத்தியூரின் மண்ணின் மைந்த மாணிக்க நம்பர் நினைவாக நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே வரலாறு காணாத எண்பத்தி ஓரு வண்டியார். முதல் சுற்று பந்தயத்திலே மூன்றாவது சுற்று பந்தயத்தில் இருபத்தி ஏழு வண்டியில் இருபத்தி ஏழு வண்டியார்.
அங்கிட்டு அங்கிட்டு வச்சுக்கோங்க. ஓடி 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 ஓடி
கன்றகுடி பந்தயம் இருக்கு, கன்றகுடி பந்தயம் இருக்கு, கன்றகுடி பந்தயம் இருக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு காடாத்திவேல் தமிழ் நாச்சியார்.
அங்கிட்டு அங்கிட்டு வச்சுக்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாத்தம்பத்தி.
ஆ அப்படியே வச்சு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது திருவேசாதியார், மூன்றாவது அவனியாபுரம், நான்காவது தஞ்சை மாவட்டம் கல்யாவது நீலகண்ட விநாயகர், ஐந்தாவது விராமதி தையலாகி.
ஆ ஸ்லோவாக போய்
கடுமையான பைக்ல பின்னாடி வந்துரு, பைக்ல பின்னாடி வந்துரு, பைக்ல பின்னாடி வந்துரு. ஒன்று இல்ல இரண்டு இல்ல இருபத்தி ஏழு வண்டியில் இருபத்தி ஏழு வண்டி மூன்றாவது சுற்றுலா. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டக்குடி ஆதிபாரதியா, திருவேரூர் சதீஷா, கோட்டையூரை சேர்ந்த கணேசனா, ராமதி மோகனா. கடுமையான பால சுந்தரமா, கடுமையான போராட்டம். செம்மா பட்டா கடுமையான போராட்டம். பைக்ல பின்னாடி வந்துரு, பைக்ல பின்னாடி வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காடாத்திவேல் தமிழ் நாச்சியாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா, கடப்பாக்குடியா, மாணவ நகரியா, சாத்தம்பத்தி ஸ்ரீநிதியா, திருவேரூர் சதீஷா, காரைக்குடி பூமியா பைனான்சா,
அங்கிட்டு வச்சுக்க. அப்படியே அப்படியே ஓடி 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 அது சென்றாச்சுண்ணே. ஆ அப்படியே வை.
கல்யாவது நீலகண்ட விநாயகர் துணையா, திருக்கு திருச்சி மாவட்டம் வீரப்பட்ட மருதூர் ஏ சாலியாவா, மாங்குடி பிரகாஷா. கடு பைக்லா பின்னாடி வந்துரு, பைக்லா பின்னாடி வந்துரு.
ஓடி ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை.
தம்பி இந்த பைக் யாரு? வீடியோ பைக் விட்டுட்டு மத்தாலும் எல்லாரும் இங்க வந்துருங்க, வேணும் ஓட்டி வாங்க. தம்பி இந்த புல்லட் ஏரியா வாயா.
அண்ணா அங்கிட்டு வச்சுக்கண்ணே. அங்கிட்டு அங்கே அங்கிட்டு வச்சுக்க.
புல்லட் ரேஸ் இல்லையா, மாட்டு ஓட்டி பந்தயமையா?
ஆ அப்படியே வை.
ஏன் அப்படி பண்றீங்க? பைக் பூராமே நம்ம மாட்டுக்காரர் இந்த பந்தயத்தை கெடுக்கிறது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காடத்தி வயல் தமிழ் நாச்சியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
சைடில் வருது யாரா?
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வேன் போடுப்பா. ஒன்று இல்ல, இரண்டு இல்ல, இருபத்தி ஏழு வண்டிகள். இதனைத் தொடர்ந்து இதற்கு அடுத்தபடியாக நாலு பல்லு கண்ணுக்குட்டி இருக்கு, பதினேழு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் பருத்தியூர் மண்ணின் மைந்தர் தெய்வத்தர் மாணிக்கம் அம்பலம் நினைவாக நடத்தப்படுகிற பெரிய மாட்டு வண்டி பதிவு மூன்றாவது சுற்று.
அப்படியே போயிரு பாடி பாடி
எப்பா வீடியோ பைக்க தம்பி, யாரு ஓட்டுறது?
பாடி பாடி
யாரு பி போட்டோகிராஃபி யாரு தம்பி? விக்கி இந்த அந்த அதுல வருதுல சைடுல யாருன்னு கேட்டா மூணாவது வருதுல வலது பக்கம் பஸ் பஸ் ஓட்டாளி கவனம், வலது பக்கம் பஸ். வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வீடியோ பாப்பா.
ஓடி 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 அண்ணா.
முதல் பரிசு பெறுவதற்கு காடச்சிவயல் தமிழ் நாச்சியார், இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் ஆர் மோகன் சார்குமார், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
ஆ ஓடி. ஆ போய் போய் ஓடி ஓடி அப்படியே
மொத்தம் மொத்தம்
இல்லை போயிரு ஓடி போயிரு. ஆ ஓடி ஓடி போயிரு.
இரண்டாவது காலத்திலே தமிழ் நாச்சியார் பெத்தாச்சி குடியிருப்பை சேர்ந்த ராகசியமான், மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் நீலகண்ட விநாயகர் துணை. போய் திருப்பினே, போய் திருப்பினே, போடு போய் திருப்பினே,
ஓடி ஓடி ஓடி. ஆ ஓடி ஓடி.
போடு, லாட்டு சுத்துனே,
ஆ போய் மேலே போயிரு.
லாட்டு சுத்து. தம்பி ஒரு ஆள் தான் இருக்கணும், மத்தாள் ஒரு மாட்டை பிடிக்க கூடாது. ஓட்டாளி உள்ளோட்டி போய் ஒரு ஆள் பிடிச்சிக்கிறா.
ஆ சும்மா கொடி சுற்றிடுறேன், நிப்பாட்டாத.
என்னம்மா
ஆ சுற்றி
என்னப்பா ஆவடையார் லத்திகாசிரி ரைட். ஆவுடையார் கோயில் லத்திகாசிரி. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. மாட்டை வருஷம் மாட்டை வருஷம் எடுப்பா தம்பி, மாட்டை வருஷம் எடுங்க, வருஷம் எடு, மாட்டை ஒரு ஆள் பிடிங்க.
சுற்றி சுற்றிடுறேன். புரியல. சுற்றி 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 ஓடி ஓடி
போச்சுடா வண்டி வருது போச்சா? பாத்துப்பா பாத்துப்பா பாத்துப்பா, வரல இதே பாத்துறாத சந்தோஷம். வருஷம் எட்டு மாட்டை வருஷம் வேன் போடுறேன், நமக்கு வேன் போடு,
ஆ ஓடி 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 மாடு பண்ணி.
வேன் போடு. அண்ணே என்ன பண்ற?
வேன் போடுறா, வேன் போனே தம்பி ஓடி இருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகு நினைவாக மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக காடத்தி வயல், மூன்றாவதாக ஆவுடையார் கோயில். தம்பி ஓடியார் பின்னாடி ஓடியார் யாரா? பரிசு வருமா வேணாமா? ஏய் சுரேகேல காரு தம்பி வேன் போடுவா, வேன் போடுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கழனிவாசல் நீலகண்ட விநாயகர் சொன்னார். போடுமே வேன் போடுமே அண்ணே, வேண்டவரே என்னண்ணே? முதலாவதாக ஆவுடையார் கோயில் லத்திகா, இரண்டாவதாக அவனியாபுரம் விஸ்வயார், மூன்றாவதாக கடத்திவேல் தமிழ் நாச்சியார், நாலாவது பாலசுந்தரம், நான்காவது பரிசு பெறுவதற்கு பாலசுந்தரா, முதல் பரிசு பெறுவதற்கு ஆவுடையார் கோயில் லத்திகா, கழனிவாசல் நீலகண்ட விநாயகர் துணை. ஓட்டாளி ஏறாங்க ஓட்டி வருகிற தம்பி அந்த மஞ்சள் சட்டா வாங்க, குண்டி அப்புறம் தூக்கலாம், வாங்க வாங்க. அட வந்து இல்லையா, ஒவ்வொருத்தர சொல்ல முடியுமா? அப்புறம் சும்மா ஒரு மனுஷனா என்னையா தட்டுறியா? வந்துறியா? போடுப்பா தம்பி, பைக் ஊரா சட்டை ரெண்டு ஊரா டீ ஷர்ட் பண்ணி வாங்க தம்பி. தம்பி உனக்கு பரிசு வேணுமா வேணாமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஏன் போடுப்பா. ஏய் தம்பி பைக் வந்து இல்லைங்களா? டேய் சொல்ற கார் வைக்கிற மாடு ஓட்டிருச்சுடா. அட அறிவேட்டீங்க, சோத்து திங்க வேலை திங்க இல்லடா, மரியாதை சொல்ல கேட்க மாட்டீங்களா? தம்பி வந்து தொலைங்களா? முதல் பரிசு பெறுவதற்கு ஆவடையார் கோயில் லத்திகா நீலகண்ட விநாயகர் துணாய், இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார். தம்பி நீ மஞ்சள் சட்டா நீ சரியில்லை வண்டி ஓட்டுறத சொல்லிக்கிட்டே இருக்க, அப்புறம் அங்கிட்டு வந்து உள்ள ஓட்டிக்கிட்டு என்ன? மூன்றாவதா காடத்தீவில் தமிழ் நாச்சியார், மூன்று வடிகள் தனியாக. நாலாவது ஒரு வர்றாங்க மாயிலங்காய் முறையது வேண்முதானே அண்ணே, வேண்முதா அரலிங்கம்மா அரலிங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா, ஆவுடையார் கோயிலா, காடத்தி வேலா? கடுமையான போராட்டம். தம்பி மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டுங்க. அட அறிவு பைக் வந்து இல்லைங்களா? பேச திங்கிறீங்களா வேலை திங்கிறீங்களாடா?
சொல்லுங்க.
மரியாதை சொன்னா கேட்க மாட்டீங்களா?
ஆ நிப்பாட்டு சார்.
முதல் பரிசு பெறுவதற்கு ஆவுடையார் கோயில் லத்திகா நீலகண்ட விநாயகர் துணாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பிராந்தனை சேர்ந்த தேவர் குருவன் சுப்பிரநாதா ஓட்டி வருகின்ற சாதி அரலிங்கா.
ஆ ஓட்டிடுறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு அழகாபுரம்
போங்க.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஆகா
ஓடி ஓடி
முதலாவது பிறகு காரத்தீவையை சேர்ந்த தமிழ் நாச்சியார் உள்ளது எப்படி இருக்குங்க?
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா சொல்லும் தம்பி உள்ளே வந்துட்டே இருங்க.
ஓடி ஓடிண்ணே.
ரொம்ப உள்ளாட்டி வந்துட்டே வரேன்.
மேலே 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 போய்
மாடு சைட்ல வரும்போது உள்ளாட்டி ரெண்டு பேரும் வரக்கூடாது. ஓட்டாளி அவ்வளவு ரெண்டு பேரும் வந்துடுவா. போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகர் நினைவாக குதிரைப்பட்டி பெற்றா செல்வரார்.
அண்ணா முன்னாடி போயிருண்ணே.
இரண்டாவது பெறுவதற்கு ஆவணியார்கள் லத்திகா.
ஆ ஓடி மேலே போயிடும். ஆ வேணும்.
பின்னாடி ஒரு பைக்கு வாங்க. மூணாவது மாடு பக்கத்துல வந்து பைக் நிப்பாட்டு. அண்ணே அண்ணே நம்ம கமிட்டி வண்டி பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு. போடுங்க வண்டி அடிச்சு உடங்க. போடுங்க அடிச்சு உடச்சு விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகர் நினைவாக குதிரைப்பட்டி சத்யா செல்வராஜ்.
இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு
இரண்டாவது பெறுவதற்கு நீலகண்ட விநாயகர் துணை பேராவூரணி அருகாமையில் நீலகண்ட விநாயகர் துணை அவர்களை சேர்ந்த லத்திகா. இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் பருத்தியூர் மண்ணின் மைந்தர் மாணிக்கம் அம்பலம் நினைவாக நடத்தப்படுகிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம் மூன்றாவது சுற்று. வேன்மெதுவா தம்பி பைக்கு வாங்கய்யா, வெயில் நேரமையா, மாடு அங்கிட்டு இங்கிட்டு இலையும் சொல்றதை கேளுங்கய்யா. வேன்மெதுவா போடுங்க தம்பி. இந்த மூணு பேரும் பைக்கு வாங்க தம்பி, சொல்றதை கேளுங்க தம்பி. உன் மாடு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
ஓடி ஓடி
திரும்பி பாக்குறதுக்கு விழுந்துறாங்க. வாங்கடா, என்னடா தம்பி.
அது சோவை.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகர் நினைவாக புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ் அவர்கள் பேர் முதலாவதாக ஓட்டி வருகிற சாதி கோட்டையூர் கணேசன்.
இரண்டாவது பெறுவதற்கு பேராவூரணி அருகாமையில் நீலகண்ட விநாயகர் துணை ஆவடையார் கோயிலை சேர்ந்த லத்திகா ஓட்டி வருகின்ற சாதி செல்வா. இரண்டு வண்டிகள் தனியாக. கொஞ்சம் வீடு போய் வாங்க தம்பி, வீடு போய் வந்துருங்க. மாடு ரெண்டு பேரும் கலப்பு ஓட்ட போறாங்க. பைக் வந்துருங்க. இன்னும் அடுத்த சுற்று தனியா இருக்கு, அடுத்த சுற்று தனியா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? ஏத்தாப்புல ஒரு பத்து நிப்பாட்டுக்கு முன்னாடி போற பைக்கு தம்பி, அந்த பஸ் நிப்பாடுங்க. நல்லா ஊருக்கு நிற்க சொல்லுங்க. அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ் பேர் முதலாவதாக.
ஸ்லோ பையன்.
தம்பி ரெண்டாவது மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாடுங்க. மூணாவது மாடு வந்துருச்சு. அந்த பஸ் நிப்பாடுங்க, பஸ் நிப்பாடுங்க. உங்க மகன் போடுங்க. ஓட்டாளர் கவனம், வலது பக்கத்துல பஸ் நிக்குது. இரண்டாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாவட்ட லத்திகா பேராவூரணி அருகாமையில கழனிவாசல் நீலகண்ட விநாயகர் துணார். இரண்டு வடிகள் தனியாக. மூன்றாவது பெறுவதற்கு முப்பது வேகமாக போன பைக்கு சிவகங்கை மாவட்ட பருத்தியூர் மண்ணின் மைந்தர் தெய்வ திரு மாணிக்கம் மங்கலம் நினைவாக நடத்தப்படுகிற பெரிய மாட்டு பந்தயத்திலே மூன்றாவது ஒன்றிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பத்து வருகிறீங்க.
ஏய் முன்னாடி வாடா டேய்,
சாமி பஸ் நிக்கிறதா? ஒருவரே பஸ் நிக்கிறது. கணேசா செல்வா வீடு போய் வாடா தம்பி.
முன்னாடி வந்தானே போலாம்.
அடே வீடு போய் வாடா.
இல்லை இங்கிட்ட வா.
டேய் அந்த வீடு போய் வாடா வாடா. முதல் பரிசு பெறுவதற்கு அவரு லாரி நிக்கிறது, லாரி நிக்கிறது. ஓட்டாளி ரெண்டு பேரும் கவனா. தம்பி இந்த பைக் வாங்க தம்பி, ரெண்டு போர்டு கப்பு கம்பிட்டு வண்டியில வச்சு வண்டி உடச்சு விடுங்க. அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ் ஓட்டி வருங்க சார். கோட்டையூர் கணேசன். ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ரெண்டு உள்ளாட்டி வண்டியில தம்பி, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில. இரண்டாவது பெறுவதற்கு ஆவணியார் லட்சியா கழனி வாசல் நீலகண்ட விநாயகர் துணை. ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்குங்க. சைடுல வரும்போது ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருங்க. ஐயா வேணுமாப்பா வேணுமாப்பா வேணுமாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா செல்வமா? அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு ஆவடையார்களை சேர்ந்த லட்சியா. தம்பி உள்ளோட்டு வரத்து ஓடிக்கிறீங்க, அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறீங்க. அவனியாபுரமா ஆவடையார் கோயிலா? அவனியாபுரமா ஆவடையார் கோயிலா? நல்லா லெப்ட் வருகிறீங்க நம்ம வேணாம். அவனியாபுரம் அழக நினைவாக புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ். அந்த மாட்டை ஓட்டி சாரி கோட்டையூர் கணேசன். இரண்டாவது கட்டி சின்ன மாடு ஆவடையார் கோயிலை சேர்ந்த லத்தியா. பேராவூரணி அருகாமையில கழனிவாசலை சேர்ந்த வருவாங்க. கழனிவாசல் நீலகண்ட விநாயகர் துணை அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரி செல்வா. மூணாம் மாடு இருபத்தி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்ட காரூர் வளர்ந்தூர் வளர்ச்சங்கத்தினுடைய தலைவர் சிங்கவடன் பிரவீன் ராஜா வேலப்பட்டி வாலிக்கு வைத்தியா ஐயப்பட்டான்பட்டி மெடிக்கார.